ஒரு பெண்ணை கொலை செய்து சூட்கேஸ் பெட்டிக்குள்ள அடைச்சி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் ஒருத்தர் வச்சிருக்காரு. இந்த கதை உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு சகோதரியை ஒரு சகோதரன் கொன்றிருக்கிறான். எதற்காக கொன்னான் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் புத்தரை வணங்க போன மக்களில் 300 பேருக்கும் அதிகமானோர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க நோய்வாய்ப்பட்டு. எதற்காக இப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 4 பேர் இறந்திருக்காங்க. இது வேற எதற்காக வேண்டியும் இல்லை, சண்டை பிரச்சனை எதுவுமே இல்லை. புத்தரை வணங்குவதற்காக வேண்டி வணக்க வழிபாட்டுக்கு போனவங்க தான் இப்படி இருந்திருக்காங்க. அது என்ன விஷயம்ன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். கொழும்பு ஹெட்டி வீதியில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு பெண்ணை ஒருத்தர் கூட்டிட்டு போய் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளே வச்சு அந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறாரு. கொலை செய்தது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை ஒரு சூட்கேஸ் பெட்டிக்குள்ளே அடைச்சி பெஸ்டியன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, அந்த பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு வந்து உள்ள மரணிச்ச அந்த பிணம், அந்த பிணத்தை தூக்கி கொண்டு வந்து அனுராதபுரம் பஸ் அடிக்கிற இடத்துல பெஸ்டியன் மாவட்டத்தில் பிரைவேட் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு அனுராதபுரம் பஸ் அடிக்கிற அந்த பஸ் தரிப்பிடத்தில் கொண்டு வந்து அந்த பெட்டியை வச்சுட்டு அங்களையும் இங்களையும் பார்த்துட்டு நைஸாக ஒருத்தர் எஸ்கேப் ஆகியிருக்காரு. இது பிறகு இவரை கண்டுபிடிச்சி சிசிடிவி மூலமாக இவரை கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ளே போட்டிருந்தாங்க. அந்த நபருக்கு நேற்றைய தினம் கொழும்பு நீதிமன்றம் மரண தண்டனை விதிச்சிருக்குது. எனவே இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இது இப்போ நடந்த சம்பவம் இல்லை, 6 வருஷத்துக்கு முதல் நடந்த சம்பவம். யாருக்காவது இந்த சம்பவம் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்களா இருந்தா, ஒரு சகோதரியை ஒரு சகோதரன் கொன்றிருக்கிறான். எதற்காக கொன்னான்னு தெரியுமா? எதுக்காக கொன்னான்னு சொன்னா, அந்த கழுத்துல ஒரு பெண்டனோட ஒரு தங்க மாலை ஒன்று இருந்திருக்குது. அந்த மாலையை எடுக்கிறதுக்காக வேண்டி இவன் ட்ரை பண்ணியிருக்கிறான். அந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேருக்கும் இடையில சகோதரியும் சகோதரனும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் சகோதரன் என்ன செய்திருக்கிறான்? சகோதரியினுடைய கழுத்தை நெரிச்சு அந்த சகோதரியை கொன்னுட்டு தான் அந்த மாலையை எடுத்திருக்கிறான். எனவே பார்த்தீங்கன்னு ஒரு தங்க மாலைக்காக வேண்டி தன்னுடைய கூட பிறந்த ஒன்றா ஒரு வயிற்றுல பிறந்த ஒரு அம்மாவோட வயிற்றுல இருந்த சகோதரத்துவம் இல்லாமல் போய் தங்கம் பெருசாக போயிட்டுது, ஒரு உயிர் பெருசாக போகாமல் விட்டுட்டுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு கண் இல்லாதவனுக்கு தெரியும் அந்த கண்ணுடைய பெருமதி என்னண்டு, ஒரு காது கேட்காதவனுக்கு தெரியும் அந்த காதுடைய பெருமதி என்னண்டு, ஒரு கை இல்லாதவனுக்கு தெரியும் இந்த கையுடைய பெருமதி என்னண்டு, ஒரு கால் இல்லாதவனுக்கு தெரியும் அந்த காலுடைய பெருமதி என்னண்டு. ஒரு கால் இல்லாதவன் ஒரு செயற்கை காலை பொருத்துறதுக்காக வேண்டி பல லட்சக்கணக்கில் செலவழிச்சு கொண்டிருக்கிறான். ஒரு கண் இல்லாதவன் அந்த கண் பார்வை எடுக்கிறதுக்காக வேண்டி லட்சக்கணக்கில் செலவழிச்சு கொண்டிருக்கிறான். ஒரு கை இல்லாதவன் செயற்கை கை எடுக்கிறதுக்காக வேண்டி பல லட்சக்கணக்கான செலவுகளை செலவழிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு மனுஷன் தன்னுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக வேண்டி சீனி வருத்தம் வந்தவங்களுக்கு தெரியும், காலெல்லாம் புழுத்து போயிருக்கும், காலெல்லாம் அழுகி போயிருக்கும். அப்படி அழுகி போற சந்தர்ப்பத்தில் அதை எப்படியாவது நம்மளோட உயிரை காப்பாற்றணுன்றதுக்காக வேண்டி டாக்டர் சொல்லுவார், இந்த காலை கலட்ட வேண்டி வரும், விரலை வெட்ட வேண்டி வரும், அப்பதான் நீங்க உயிரோடு இருக்கலாம். ரைட், வெட்டுங்க, வெட்ட சொல்லுவாங்க. ஏன்? அந்த உயிருக்காக வேண்டி. இந்த காலை கலட்ட வேண்டி வரும், கொஞ்ச நாள்ல சொல்லுவார் டாக்டர், வெட்டுங்க, பிரச்சனை இல்லை, ஏன்? உயிரோட வாழணும். அப்படி உயிர் எவ்வளவு பெருமதியானது அப்படின்ற விஷயத்தை மறந்து ஒரு தங்க மாலைக்காக வேண்டி, அதுவும் கூட பிறந்த ஒரு சகோதரியை கொலை செய்யறதாக இருந்தா எப்படியாப்பட்ட மனசா இருக்கணும் அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாமல் இருக்குது. எனவே மக்களே, இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத சொல்லுங்க. இப்போ தங்கம் என்னப்பா இப்போதான் விலை கூடியிருக்கு, 2,50,000 40,000 போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தங்கத்தினுடைய விலை, அந்த அந்த தங்கத்துக்காக வேண்டி கொலை செய்கிறதா இருந்தால் அது எப்படியாப்பட்ட மனசாக இருக்கும்? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்தது புத்தரை வணங்க போன விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னால் பலர் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், இந்த இவர் வந்துட்டு மதத்துக்காக, அதை புத்த மதத்தை வந்துட்டு மதிக்க மாட்டார், புத்த மதத்துக்கு இடமளிக்க மாட்டார், தலதா மாளிகைக்கு வணங்க போகிறதெல்லாம் கனவா போயிடும் அப்படின்னு பல பல விஷயங்களை பேசி கொண்டிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இவர் ஜனாதிபதி ஆனதுக்கு பின்னால் இப்போ சமீபத்தில் புத்தருடைய தந்தம் இருக்குது தானே, புத்தருடைய தந்தத்தை வந்துட்டு தலதா மாளிகையில் கொண்டு போய் வைப்பாங்க. இதை பார்வையிடுறதுக்காக வேண்டியும் புத்தரை வணங்குறதுக்காக வேண்டியும் பக்தர்கள் அங்கே என்ன செய்வாங்க, போவாங்க. இப்படியாப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எனவே அந்த தந்தத்தை பார்வையிடுறதுக்காக வேண்டிய தந்தத்தையும் காட்சிக்கு வச்சு, புத்தருடைய தந்தத்தை காட்சிக்கு வச்சு அதை பார்க்கலாம். அதே மாதிரி புத்தரை வணங்குறதுக்காக வேண்டி, வணக்க வழிபாடுகளுக்காக வேண்டி கண்டி தலதா மாளிகையை திறந்து வச்சிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. அது மட்டும் இல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருந்தார், அவரும் வணங்குறதுக்காக வேண்டி போயிருந்தார். அந்த விஷயங்கள் எல்லாம் சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம் உண்டு. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த தலதா மாளிகைக்கு போகிறதுக்காக வேண்டி பல விசேடமான புகையிரதங்கள், விசேடமான பஸ்ஸுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிருந்துச்சு. லட்சக்கணக்கான மக்கள் பார்வையிடுறதுக்காக வேண்டி போயிருந்தாங்க. அப்படி போகிற சந்தர்ப்பத்தில் கண்டி நகரத்துக்கு நடந்த ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? போகிறவங்கெல்லாம் சாப்பிட்ற சாப்பாட்டு பார்சலை பிரித்து சாப்பிட்டுட்டு அதை அப்படியே அரவாசி சாப்பாடோட தூக்கி வீசுறதும், அவங்க கொண்டு வர பொருட்களை சோடா குடிக்கிறது, சோடா குடிச்சு வீசுறது, தண்ணியை குடிச்சு தண்ணி போட்டில் வீசுறது, அவங்க கொண்டு வர பொருட்கள் வீட்டிலிருந்து கட்டி கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டு போட்டு அந்த பேப்பரை வீசுறது, இப்படி வீசி வீசி கண்டி ஒரு குப்பை கண்டியாக போயிட்டுது. நல்ல க்ளீனாக இருந்த கண்டி குப்பை கண்டி நகரமாக போயிடுச்சுது. இப்படியாப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்யப்பட்டுச்சு, இதை இவங்களை தடுக்கிறதுக்காக வேண்டி போலீசார் அது மற்றும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துச்சு. இதுக்குள்ள பலர் 4 நாள் 5 நாள் அதில் தொடர்ந்து அந்த போலியில் நின்று அந்த போலியில் இறுக்கத்தில் தாங்க இயலாமல் சிலருக்கு நோய்வாய்ப்பட்டு, அந்த நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக சிலர் வந்துட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட 300 பேருக்கும் அதிகமானவங்க. அது மட்டும் இல்லாமல் 70 வயதுடைய, 68 வயதுடைய, 74 வயதுடைய, 80 வயதுடைய வயதானவர்கள் 4 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இப்போ இது இறந்து போகிறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், அவங்களோட டைம் முடிஞ்சு போனாங்களா இல்லை இந்த நெரிசலின் காலமாக போனாங்களா என்னன்னு தெரியாது. இருந்தாலும் கண்டி தேசிய வைத்தியசாலையினுடைய பணிப்பாளரான இரேஷா பெர்னாண்டோ சொல்லியிருக்கிறாங்க என்னென்னு சொன்னால், அவர் ஹார்ட் அட்டாக் வந்து ஒருத்தர் இறந்திருக்கிறதாகவும், மற்றவங்களுக்கு அதை விசாரிக்கிறதுக்காக அந்த அவங்களோட பரிசோதனை செய்கிறதுக்காக வேண்டி குழுக்கள் ரெடியாக இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருந்தார். எது எவ்வாறாக இருந்தாலும் மக்களே, நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த இடத்துல மரணித்த விஷயங்கள் 4 இருக்குது, 300க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சவங்க இருக்கிறாங்க. புத்தரை வணங்க போகிற சந்தர்ப்பத்தில் இப்படி நடந்திருக்கு. இந்த நிலைமையில் யாருமே இனிமேல் வராதீங்க அப்படின்னு சொல்லி நேற்று முந்தின நாள் தினம் போலீசார் வீடு வீடாக போய் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோவில் ஸ்பீக்கரை கட்டி ரோடு ரோடாக அலைஞ்சு போய் சொல்லியிருந்தாங்க, யாருமே வராதீங்க, ஏன்னு சொன்னால் காலநிலை மாற்றமாக இருக்குது, மழை பெய்யுது, நோய்வாய்ப்பட்ட பட வேண்டிய நிலைமை ஏற்படும், போலில் நிற்கிறீங்க. சில ஆட்கள் 3 நாள் 4 நாள் தொடர்ந்து வரிசையில் நின்றுருக்கிறாங்க, விளங்கிட்டா? அப்போது அந்த மாதிரி இருக்கிற சந்தர்ப்பத்தில் யாரும் வராதீங்கன்னு சொன்னதுக்கு பின்னாலேயும் நேற்று 60,000 பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கண்டி நகரத்துக்கு போயிருக்கிறாங்க. எனவே மக்கள் ஏன் இப்படி அதை புரிஞ்சு கொள்ளாமல் இருக்குது அப்படின்றது தெரியல. அது பார்க்கறதுக்கு ஒரு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம் தானே. இதுக்கு சில விஷயங்கள் நடத்திருக்கலாம். என்ன தெரியுமா, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம சேவர் இருக்காரு, கிராம உத்தியோகத்தர், அந்த கிராம உத்தியோகத்தர்கிட்ட போயிட்டு எங்களோட குடும்பத்தில் 5 பேர் அல்லது 10 பேர் நாங்கள் போகிறோம்னு சொல்லி ஒரு கடிதம் ஒன்று எடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருந்து ஒவ்வொரு நாளைக்கு ஆட்கள் எடுத்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து. விளங்கிட்டா? 25 மாவட்டங்கள் இருக்குது. 25 மாவட்டங்களில் அநேகமாக வடகிழக்கு வடமாகாணத்தில் அதிகமானவங்க இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு மாவட்டமாக ஆட்களை எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள், அதையும் தெரிஞ்சுக்கொள்ளும். என்னென்னு சொன்னால், இப்போ பப்ளிக் டாய்லெட் எல்லாரும் டாய்லெட்டுக்கு போகணும். இப்போ லட்சக்கணக்கான ஆட்கள் அங்கே வந்திருக்கிற சந்தர்ப்பத்தில் பாத்ரூம் போகிறதா இருந்தால் கூட அது பெரிய ஒரு சிக்கலாக இருக்கும். அப்படியாப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இந்த டைமில் மழை பெய்ய தொடங்குது. இந்த டைமில் ப்ரைவேட், அதாவது சாதாரணமாக தற்காலிகமாக வச்சிருக்கக்கூடிய பாத்ரூம் தான் வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நிறைய பேர் டாய்லெட்டுக்கு போயிட்டு அதை அகற்ற முடியாத நிலைமையில் ஏற்பட்டு மழை பெஞ்சு சிக்கலாயிடுச்சுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய நோய் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் வாழ்கிற மக்கள் என்ன கதி ஆகுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குழப்பம் ஒன்றே இருக்குது. புத்தரைத்தான் வணங்க போகணும், இப்போ புத்தரை வணங்கவே வர வேண்டாம் அப்படின்ற ஒரு ஒரு அறிவித்தலை அறிவிக்கிற நிலைமைக்கு இந்த மக்கள் நடந்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவலைக்குரிய இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பக்தர்கள் புத்தரை கும்பிட்றதுக்காக தான் போயிருக்கிறாங்க. விளங்கிட்டா? எதுக்காக வேண்டி? அமைதிக்காக. புத்த மதம்ன்றது ஒரு அமைதியான ஒரு மதம், சரிதானே? ஒரு அமைதியான ஒரு பாதை. அந்த பாதையை காட்டி கொடுத்த புத்தர், நீங்கள் இப்படித்தான் வாழணும், அமைதியான முறையில் வாழணும், அமைதியான விஷயத்தை நீங்கள் எடுக்கணும், வயலன்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொன்ன புத்தரை கும்பிட்றதுக்கு போன அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தள்ளி போங்களேன் போலியில் இருக்கான் அப்படின்னு சொல்லி அங்கே வயலண்ட் ஆகிற விஷயங்களை பார்க்கும்போது எதுக்கு அந்த புத்தரை வணங்க போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், சுத்தமாக சுகாதாரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல போயிட்டு இந்த பொருட்கள்லாம் வீசிட்டு வந்தால் எவ்வளவு பெரிய அது ஒரு அசிங்கமான ஒரு விடயம். எனவே மற்ற மக்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், விளங்கிட்டா? எந்த ஒரு வணக்க வழிபாட்டு தலங்களுக்கு நீங்கள் போனாலும் நீங்கள் கொண்டு போகிற தண்ணி பாட்டிலாக இருக்கலாம், நீங்கள் குடிக்கக்கூடிய சோடாவாக இருக்கலாம், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச் சீட்டாக இருக்கலாம், அல்லது பேப்பராக இருக்கலாம், இது எதுவாக இருந்தாலும் இந்த விஷயங்களை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே ரோட்டு ஓரத்தில் தானே போடுறோம் அப்படின்னு சொல்லி இப்படி வீசிட்டு போனீங்கன்னு சொன்னால் என்ன தெரியுமா நடக்கும்? கொஞ்சம் போல சோறை வச்சு அந்த லஞ்ச் சீட்டோட சுற்றி போட்டுருவீங்க, நாய் வந்து சாப்பிடும். சாப்பிட்றதுக்கு பின்னால் சில வேளை லஞ்ச் துண்டுகள் அந்த நாயோட தொண்டையில் இறுகிச்சுன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நாய் செத்து போயிடும். எனவே அந்த உயிரை கொல்றதுக்கு காரணமாக நீங்கள் ஆயிடுறீங்க. மாடுகள் சாப்பிடும், ஆடுகள் சாப்பிடும், இப்படி உயிரினங்கள் சாப்பிடக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அப்படியாப்பட்ட நிலைமையில அந்த உயிரினங்களுக்கு பாதகம் ஏற்படாத வகையில் நீங்கள் அதை நடந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிளாஸ்டிக்களை தூக்கி வீசிட்டு போகிறீங்க. அந்த மாதிரி செய்யாமல் குப்பை அள்ளுறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா அதை அள்ளுறாங்க. நாத்தம் பிடிச்சி போய் கிடக்கும். அதை அள்ளுறதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த மாதிரி அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க. நீங்கள் கொண்டு வந்த குப்பையை கொண்டு போகிறதுக்காக வேண்டி ஒரு பேக் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பேக்குக்குள்ளே போடுங்க. போயிட்டு எங்கேயாவது குப்பை இருக்கிற இடம் இருக்கும், வழமையாக குப்பை போடுற இடங்கள் இருக்கும். அப்படியாப்பட்ட இடங்களில் போயிட்டு அந்த குப்பைகளை வீசிட்டு போனீங்களா இருந்தால் இந்த நாடும் சுத்தமாக இருக்கும், நம்மளோட உடம்பும் சுத்தமாக இருக்கும், மனசும் சுத்தமாக இருக்கும், சுகாதாரமாகவும் இருக்கும். நிறைய விஷயங்களை பேச விரும்பல. எனவே இந்த இடத்துல பேச வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த தலதா மாளிகைக்கு போன மக்கள் நடந்து கொண்ட விஷயங்கள், அங்கே மரணித்த விஷயங்கள், நோய்வாய்ப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் காரணம் அவங்க நடந்து கொண்ட விஷயம் விதம் தான், விளங்கிட்டா? அதனால் எல்லோரும் மனிதர்களாக நடந்து கொள்ளுங்க, சுத்தமாக சுகாதாரமாக இருந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். பொது இடங்களில் பேப்பர்களை வீசி இந்த நாட்டை நாசமாக்காதீங்கன்னு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.